மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆய குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கஞ் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீனில் தூசாகும் செப்பேலோ எம்பாவாய். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, மாயங்கள் செய்பவனும் மதுராபுரி நகரத்து மைந்தனும் தூய பெருநீர் யமுனை துறைவனை, தூய நீர் கொண்ட யமுனை நதியின் கரையில் தவழ்ந்த குமரனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, ஆயர் குலத்தில் பிறந்த அழகிய விளக்கு போன்றவனும், அதாவது குலவிளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆயர் குலத்தில் பிறந்த அழகிய விளக்கு போன்றவனும் தாயை குடல் விளங்கச் செய்த தாமோதரனை, தேவகி தாயின் வயிற்றுக்கு பெருமை அளித்தவனும் தாமோதரன் குறும்புகள் செய்யும் கண்ணனின் குறும்புகளை பொறுக்காமல் யசோதா பிராட்டி குழந்தை கண்ணனின் இடுப்பில் கயிறை கட்ட அது தழும்பாய் மாறியது. அதனால் தாமோதரன் என்று இங்கு ஆண்டாள் விளிக்கிறார். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, இப்பேற்பட்ட கண்ணனை நாம் தூய்மையாய் நீராடிவிட்டு மனம் வீசும் மலர்களுடன் பார்ப்பதற்கு புறப்படுவோம். வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுத்தருவான் நின்றனவும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். அந்த கண்ணனை நம் மனதில் இருத்தி நாம் வாயினால் பாடி புகழ்ந்தால் நாம் செய்த பாபங்கள் தீயினுள் புகுந்த தூசு போல் காணாமல் போகிவிடும்.
அதாவது மாயங்கள் செய்பவனும் மதுராபுரியில் அவதரித்தவனும் தூய்மையான நீரை கொண்ட யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவனும் ஆயர் குலத்தில் பிறந்த அழகிய விளக்கு போன்றவனும் தேவகி தாயின் வயிற்றை பெருமைப்படுத்தியவனும் தாமோதரனும் ஆகிய கண்ணனை நாம் தூய்மையாக நீராடி மனம் வீசும் மலர்களுடன் கண்ணனை காண புறப்படுவோம். அவனை மனதினில் இருத்தி அவன் புகழ் பாடினாலே போதும், நாம் செய்த பாபங்கள் யாவும் தீயினில் புகுந்த தூசு போல் காணாமல் போய்விடும் என்று இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்கிறார். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆய குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளங்கச் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோ எம் பாவாய்.